என்னுடைய ரத்த உறவு கூட நீ வந்து சேர்ந்து வாழாத. அவங்கள கூட சேர விட மாட்றாங்க ஒரு வாலிபன. இப்ப இந்த நேரத்துல அந்த வாலிபன் வந்துட்டு தாயினுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருக்கணுமா? இல்ல தாயினுடைய சொல்ல விட்டுட்டு உறவுகள ரத்த உறவுகள பேணி வாழ்றது சிறந்ததா?
யார் இரத்த உறவுகளோடு சேர்ந்து இருக்கிறாங்களோ அவர்களோடு நான் மறுமையில் இணைந்திருப்பேன்னு அல்லாஹ் சொல்கிறான். இதெல்லாம் இருந்தாலும் கூட தாயை விட இரத்த உறவுகள் சொல்வதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் தாயினுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். இப்ப தாய் எதுக்காக வேண்டி இரத்த உறவுகளோடு சேர்ந்திருக்க வேண்டாம்னு சொல்றாங்கிறத கவனிக்க.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பேச்சு வாக்குவாதம் ஏதாவது வந்திருக்கலாம். அதுல அவங்க வந்துட்டு பேசாமயே இத்தன வருஷம் இருந்திருக்கலாம். இப்ப அந்த புள்ள வந்துட்டு ஓரளவுக்கு வயசு வந்துருச்சு. வயசு வந்து தன்னுடைய தாயிட்ட சொல்றாங்க, இல்ல த த தகப்பன்ட்ட சொல்றாங்க. இது மாரி நம்ம இப்ப இருக்கக்கூடாது. சேர்ந்து தான் வாழணும் அப்படின்ற மாரி எடுத்து சொல்றாங்க. அப்ப கூட அந்த தாய் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னா, "உனக்கு வேணும்னா நீ போய் சேர்ந்துக்க. நீ அவங்க கூட போயிட்டேன்னு சொன்னா, நான் உனக்கு தாயும் இல்ல, நீ எனக்கு புள்ளையும் இல்ல." இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகள்லாம் பெற்றோர்கள் சொல்லும்போது, அந்த பிள்ளை, அந்த வாலிபன் வந்துட்டு என்ன செய்யணும்?
பிள்ளையினுடைய நல்லதில்லை, பிள்ளையினுடைய வாழ்வை கெடுத்து விடுவார்கள் என்று சொல்லி தாய் நினைச்சு சொன்னாங்கன்னு சொன்னா தாய் சொல்லத்தான் கேட்கணும். இல்லை வேற ஏதாவது சின்ன வயசுல என்கிட்ட இருந்து சொத்தை பிடுங்கிட்டாங்க, எனக்கு தேவையானதை தரலை, இல்லைன்னா கல்யாணத்துக்கு என்னைய சரியா அழைக்கலை, இந்த மாதிரியான சப்ப காரணங்களுக்காக வேண்டி இரத்த உறவுகளை துண்டித்து வாழணும்னு சொன்னாங்கன்னா அம்மா சொல்ல கேட்கக்கூடாது.